Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். England vs India 3rd Test Day 04 வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் இருக்காரு, அவரு கூட பேசுறோம். சார் வணக்கம் சார்.
ஹலோ ஈஸ்வர்.
செகண்ட் இன்னிங்ஸை டே 4ல வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணாங்க இங்கிலாந்து. அங்கேருந்து ஒரு 192 ரன் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு இந்தியன் பவுலிங் இருந்தது. நம்ம அதுக்கப்புறம் இந்தியன் பேட்டிங்கை பத்தி பேசுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கிலாண்டோட பேட்டிங்ல என்ன தவறு செஞ்சாங்க அந்த இடத்துல?
முதல்ல எனக்கு மனசுல ஃபர்ஸ்ட் பிரசித்தமா இருக்கிறது வந்து ஹாரி புரூக்கோட அந்த அட்வென்ச்சரஸ் ஷாட்டுங்க. ஓகே, வந்ததுன்னா தொட்டு ஒத்திக்கலான்ற மாதிரி இருக்கு. அவர் shot making ability, adventure, enterprise, அதோட அவரோட மிடில் நேமா கூட இருக்கலாம். இங்கிலீஷ்மேன் ஜென்ரலா மிடில் நேம்ஸ் வச்சுப்பாங்க. ஸோ மிடில் நேமா கூட வச்சுக்கலாம், அட்வென்ச்சர் அது இதெல்லாம். பட் ஜோக்ஸ் அசைடு, என்ன ஒரு ஷாக்கிங் ஷாட் செலெக்ஷனுங்க அது. வந்து ரொம்ப வந்து அட்ராஷியஸ் ஷாட். ஏன்னா பிச்சு வந்து விஷியஸ் பிச்சு கிடையாது, டஃப் பிச்சு கிடையாது. ஏன்னா டேர்னர்ல எல்லாம் அந்த மாதிரிலாம் ஆடுவாங்க, டயபாலிக்கலா இருந்ததுன்னா அப்படி ஆடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிச்சு ஒன்றும் அவ்வளோ பேடா இல்லை. அட்வென்ச்சர்ன்றது வேற லெவலுக்கு எடுத்துன்னு போய் பார்க்க போய் விரல எடுத்து கண்ணை குத்தின்ட்டார். ஸோ பெரிய ரீசன் ஹாரி புரூக் தான். ஏன்னா ஆடுறச்சு அவ்வளோ அட்டகாசமா ஆடுறாரு. 20 23 ரன் அந்த மாதிரி ஈஸியா ஸ்ட்ரோக் பண்ணி அடிச்சார். 1-2 வந்து போலர் அப்செட் பண்ணிட்டார். பட் ஓகே, அந்த மாதிரி அட்வென்ச்சரா ஆடுறச்ச கூட நீங்க ஒரு பர்சன்டேஜ் இருக்கு, எந்த பந்தை சூஸ் பண்றீங்கன்றது முக்கியம். ப்ரோக்ராம் போலர் ஓடி வரதுக்கு முன்னாடியே நீங்க ப்ரோக்ராம் பண்ணிட்டு என்ன ஆனாலும் நான் ஆடமா இப்படிதான் ஆடுவேன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் அந்த பிரச்சனையை. பாத்தீங்கன்னா ஃபுல் பாலை போய் ஸ்வீப் பண்ண போய் அட்வென்ச்சரஸா ஆட போய் ஹாரி புரூக்கோட ரொம்ப ரொம்ப சுமார் ஷார்ட் செலெக்ஷன். அதுக்கப்புறம் அப்கோர்ஸ் இந்தியாவுக்கு நம்ம கிரெடிட் கொடுக்கணும். அட்டகாசமா போட்டாங்க. சென்னை சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர் ஹானர்ஸ் போர்டுல வருவார்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஃபைஃபர் வந்து Lords ல ஆஃப் ஸ்பின்னர்ஸ் நிறைய எடுத்திருக்க மாட்டாங்க. ஓகே, பழைய காலத்து சீசன் வாட்சர்ஸ் மேபி ஜிம் லேக்கர் எடுத்திருப்பாரா இருக்குமா இருக்கும் எனக்கு தெரியல. பெரிய போலர் 19 விக்கெட்லாம் டெஸ்ட் மேட்ச்ல எடுத்திருக்காரு, அவர் எடுத்திருப்பாரா இருக்கும், இல்ல ஸ்வான் எடுத்திருப்பாரா இருக்கும். பட் இந்தியால இருந்து பிரசன்னாவோ வெங்கட்ராகவனோ ஹர்பஜன் சிங்கோ சக்லைன் முஷ்டாக்கோ முரளிதரனோ இவ்வளவு பெரிய ஆஃப் ஸ்பின்னர்ஸ்லாம் எடுக்காத அந்த அஸ்வின் எடுக்காத விஷயத்தை இவர் எடுப்பாரோன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நம்ம சென்னை சேர்ந்த சுந்தர் அட்டகாசமா போட்டு போன கேம்ல ஸ்டோக்ஸ் விக்கெட் எடுத்தது. ஸோ அட்டகாசமான போலிங். அப்கோர்ஸ் Bumrah கடைசியில டெய்லர் ரேப் அப் பண்ணாரு. ஸோ கெட்டபிள் டோட்டல் மாதிரி தான் இருந்தது இந்தியா ஆரம்பிக்கிறச்ச.
ஓகே சார், நீங்க பவுலரை பத்தி நிறைய சொன்னீங்க. அந்த இடத்துல Siraj ஐ பத்தி ஒண்ணுமே சொல்லவே இல்லையா சார்? ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பவுலர்
அதான் போலர்ஸ் அட்டகாசமா போட்டாங்க. யா டெஃபினட்டா Siraj ஓகே உயிர் விட்டு போட்டாருங்க டெஃபினட்டா, அதை எப்படி மறக்க முடியும்? ஏன்னா நான் கொஞ்சம் அப்கோர்ஸ் சென்னை வாஷிங்டன் சுந்தர் அந்த 5 4ல கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அது இதுன்னு கொஞ்சம் இன்சைட்ஸும் கொஞ்சம் வெளிச்சத்தை தெரிவிச்சேன்.
அதான் சார்.
பட் அப்கோர்ஸ் Siraj ஓட லயன் ஹார்டட் போலிங் என்ன, ஓடி வந்து ஓடி வந்து அந்த அப்பீலு, அந்த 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 ரெவ்யூ கேட்கறது என்ன, ஃபர்ஸ்ட் விக்கெட் டக்கெட் எடுக்கிறது என்ன, அந்த செலிப்ரேஷன் என்ன, ஹோல் ஹார்டட் ட்ரையருங்க Siraj. ஓகே, சம்டைம்ஸ் கொஞ்சம் Bumrah வை பார்த்து கொஞ்சம் கூலா இருக்கலாமோ, கொஞ்சம் சோபர் டவுன் பண்ணலாமோ, டெம்பர் டவுன் பண்ணலாமோன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. பட் அவர் நேச்சுரல், அவர் அப்படி இருந்தாதான் அவருக்கு அந்த வந்து அந்த பெஸ்ட் எடுத்துட்டு வர முடியுதுன்ற மாதிரி ஒரு சிக்னல் இருக்கு. அட்டகாசமான ட்ரையருங்க. ஏன்னா நீங்க மறக்கூடாது, 21ல கூட ஈஸ்வர் 8 விக்கெட் எடுத்திருக்காரு Lords ல, இதே வென்யூல 2 4-4 எடுத்திருக்காரு. ஸோ ஒரு ரிலென்ட்லெஸ் ட்ரையருங்க Siraj டெஃபினட்டா.
பால் ரெஃப்ல நம்ம எடுத்து பார்த்தோம்னா அம்பையர் அவர் வந்து இன்னைக்கு எல்பி எதுக்குமே வந்து ஒரு இதுக்கு கூட அவர் வந்து அவுட் சிக்னலே தரலையே சார்.
ஆமா ஆமா, என்னன்னு தெரியல Lords ல.
அவ்வளோ டவுட்ஃபுல்லா இருந்தாரு.
கரெக்ட். கடைசியில கூட பாத்தீங்கன்னா ஒரு ஓகே அம்பையர் பண்றச்சே நம்ம வந்து ஒரு தேங்க்லெஸ் ஜாப், விக்கெட் கீப்பர் மாதிரியே தான் பாத்தீங்கன்னா நல்ல அம்பையரை நீங்க கவனிக்கவே மாட்டீங்க. ஒருத்தர் பிழை பண்ணாதான் அவர் வந்து அம்பையர் நிக்கிறாரோ கீப்பர் இருக்காரோன்ற மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஒரு டஃப் டாஸ்க். அப்படி இருக்கச்ச பாத்தீங்கன்னா இந்த காலத்துல மாடர்ன் டே கேட்ஜெட்ஸ், இவ்வளவு மெஷின்ஸ், கேமரா அனலைஸ் எல்லாம் பண்றச்ச பாத்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூட்டினி இருந்துனே இருக்குது மைக்ரோஸ்கோப் வச்சுன்னு. ஸோ அவர் ஒரு தேங்க்லெஸ் ஜாப் தான். பட் ஹேவிங் செட் that, எரரா பிளண்டரான்றத மாதிரி 6 பால் என்ன முடியாம 7க்கு போனீங்கன்னா அது பிளண்டர் எலிமெண்ட்ரி இல்லையா? லெக் ஸ்பின் நீங்க அந்த பிச்சிங் அவுட் சைடு லெக் எல்லாம் சில பேர் பிழை பண்ணுவாங்க, அதுவும் வந்து எலிமெண்ட்ரி, அது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடைசியில கில்லு கூட பிராட் டேலைட் இருந்தது பாத்தீங்கன்னா, ஒரு பேட்டுக்கும் தரையிலையும் படல, ஒரு எட்ஜின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸூபரண்ட் அப்பீல வந்து வந்து கொடுத்துட்டாரு, அப்பீல் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு சரியான டிசிஷன் கொடுத்தாரு கில்லுக்கு. ஸோ ஒரு மாதிரி மிக்ஸ்டு பேக்குன்னு சொல்லலாம். யாருக்குன்னு கேட்டீங்கன்னா பால் ரைஃபல், அதான் யானைக்கு அடி சரக்குன்ற மாதிரி. மேபி நான் நினைக்கிறேன் அந்த Lords கிரவுண்டை பத்தி எப்ப பார்த்தாலும் கமெண்டேட்டர்ஸ் பேசினே இருக்கான் இல்லையா, 9 அடியோ அதோ கிட்டத்தட்ட சறுக்குறது ஒரு கார்னர்ல இருந்து இன்னொரு கார்னர்.
ஸ்லோ.
ஸோ அது பிச் is no different, பிச்சும் ஒரு மாதிரி ஸ்லாண்டா இருக்குது. அதனால தான் பேட்ஸ்மேன் நிக்கச்ச ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா பாதம் தூக்குற மாதிரி இருக்கும். மெனக்கெட்டு நீங்க தலையை வெயிட்டை போட்டு தள்ளணும் ஒரு எண்ட்ல நிக்கறச்ச. போலர்ஸ்க்கு அந்த லைன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட்டா மிடில் அண்ட் லெக் அப்படி இப்படி போட்டு எல்பிடபிள்யூ எடுக்க போனீங்கன்னா டவுன் the leg போயிடும். ஸோ இந்த சிக்கல்லாம் இருக்கு. அந்த சிக்கல்லாம் என்ன சொல்ல வரேன்னா அம்பையருக்கும் அந்த சிக்கல் இருக்கு. பந்து எங்க பிச்சாருது, எவ்வளவு உள்ள வருது, எவ்வளவு வெளில போறது, எந்த எண்ட்ல இருந்து போடுறான், இதெல்லாம் நிர்ணயிக்கணும். அது ஒரு பெரிய சேலஞ்ச் தான் நான் நினைக்கிறேன்.
அதனால நிறைய வந்து அம்பையர்ஸ் கால்ல நிறைய விக்கெட் வந்து மிஸ் ஆயிடுது இல்ல.
கரெக்ட், டெஃபினட்டா. ஆமா, அது ஒரு கண்டென்ஷியஸ் இஷ்யூ தான், எப்ப பார்த்தாலும் பேசின்னு இருக்காங்க. அம்பையர்ஸ் கால் ஏன் கொடுக்குறாங்கன்னா அந்த மேன் இந்த மிடில் அவனை ரெஸ்பெக்ட் பண்ணணுன்ற மாதிரி. எப்ப பார்த்தாலும் நீங்க அந்த அம்பையர்ஸ் கால் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கேம் ஏற்கனவே 3-3.5 நாள்ல முடியிற டெஸ்ட் மேட்ச் 1.5-2 நாள்லயே முடிஞ்சிடும்ன்ற மாதிரி ஒரு வரி இருக்குது. எப்ப பார்த்தாலும் போலர் ஃப்ரெண்ட்லி ஆயிடும்ன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நீங்க வந்து ஒரு அலவன்ஸ் கொடுக்கணும், பிச்சுக்கு ஏத்த மாதிரி, கண்டிஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி. எந்த அளவுக்கு எப்பவுமே ஒரு செட் டெம்ப்ளேட் கிடையாது. இந்த இடத்துல பந்து பட்டா இவ்வளவுதான் பவுன்ஸ் ஆகும் அப்படின்றது கிடையாது. ஸோ அந்த டெக்னாலஜி வர்ச்ச உள்ள ஒரு அந்த கடுகத்தன ஒரு 100% ஷூரிட்டி இல்லாதனால அந்த ஒரு எரரையோ அதையோ வந்து காம்பன்சேட் பண்றதுக்கு அந்த அம்பையர்ஸ் கால் வச்சிருக்கான். ஸோ அது ஒரு சரியான டிசிஷன் தான். என் புக்ல அம்பையர்ஸ் கால் இருக்கிறது கரெக்ட் தான். சம்டைம்ஸ் அம்பையர்ஸ் அதான் நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த ப்ராபப்ளி லைக் பேட்ஸ்மேன் எப்பேற்பட்ட ஜாம்புவான் நீ கில் பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்ச்ல 2 ஃபெயிலியர், ஜெய்ஸ்வால் இங்கிலாந்தை போட்டு உலுக்கி எடுத்திருக்காரு 2 ஃபெயிலியர். ஸோ யானைக்கும் அடி சரக்கும் அந்த கேமே நேச்சர் ஆஃப் the கேமே ஃபெயிலியர்ஸ் தான். எப்படி பேட்ஸ்மேனுக்கு போலர்ஸ்க்கு ஒரு புவர் கேம் நோ ஒன் அகைன் வருதோ, அதே மாதிரி தான் அம்பையர்ஸ்க்கும் நான் நினைக்கிறேன் 1 or 2 games forgettable கேம்ஸா கூட இருக்குது, 1 or 2 games நல்லா கூட இருக்குது.
ஓகே சார், இப்போ 193 டார்கெட் செட் பண்ணாங்க இங்கிலாந்து. அந்த நேரத்துல நம்ம பார்த்திருந்தோம்னா இந்தியாவுக்கு வந்து எட்ஜஸ் இருக்கு, ஜெயிச்சிருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை வந்தது, ஹோப் இருந்தது. பட் ஆனா இன்னைக்கு டே ஸ்டம்ப் ஆகும்போது பார்த்தோம்னா 58க்கு 4 அப்படின்னு விக்கெட்டை லூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அந்த ஹோப் இருக்கா இன்னமும்?
கண்டிப்பா இருக்குங்க, சந்தேகமே இல்லை. நாளைக்கு 1 hour of course நம்ம திருப்பி திருப்பி ஒரு கிளீஷேல சொல்ற மாதிரி இருக்கும் நேயர்களுக்கு, கேட்கறவங்களுக்கு. ஆனா ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு ஃபர்ஸ்ட் மார்னிங் அந்த வந்து ஃபிஃப்த் மார்னிங்ல அந்த ஃபர்ஸ்ட் அவர் நியூ ஸ்கைஸ், புது டே, அதுக்கு அப்பாற்பட்டு போலர்ஸ் ரெஸ்ட் எடுத்திருப்பாங்க. ஸோ ஒரு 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 த்ரில், ஒரு பஸ் இருக்குது இல்லையா? ஒரு 30 40 45 minutes 50 minutes கண்டிப்பா ஒரு த்ரில்லிங்கா தான் இருக்க போகுது. அதுக்கு அப்பாற்பட்டு Pant வர போறார் உள்ள பேட்டிங்க்கு. ராகுல் சாலிடா ஆடின்னு இருக்காரு, அசர்ட்டிவா இருக்காரு. அந்த கவர் டிரைவிங் பேக் ஃபுட்ல ஒரு கவர் டிரைவ் அடிச்சார் பாருங்க, அது one of the best shots of the கேம்னு சொல்லலாம். ஸோ அதெல்லாம் அப்சல்யூட்லி இன் கண்ட்ரோல்ன்ற மாதிரி இருக்கா. பட் ஹேவிங் செட் that, நாளைக்கு காத்தால திருப்பி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு காத்தால கொஞ்சம் ட்ரெயின் பண்ணிட்டு அந்த மசில் எல்லாம் லூஸ் பண்ணிட்டு ஸ்ட்ரெச் பண்ணிட்டு எந்த அளவுக்கு நெக்ஸ்ட்ல ஆடிட்டு அந்த ரொட்டீன்ஸ் அந்த ப்ராசஸை மாத்தாம அந்த மனநிலையை எடுத்துட்டு வரணும். அது ஆஃப்கோர்ஸ் அந்த போலர் சொல்ற மாதிரி அந்த ரிதமிக் குரூவ்னுவான், பேட்ஸ்மேனுக்கு ஜோனுன்னுவான், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு அப்டிராக்ட் விஷயம். ஆடி அனுபவிக்கிறவனுக்கு நல்லா தெரியும். அது ஒரு மாதிரி அது அழகா அவசரப்படுத்தாம அந்த பாதைக்குள்ள போகணும். அது எவன் கெட்டிக்காரனா போறானோ அவன் தான் வந்து லாங் ஹால்ல நல்லா ஆட போறான். பட் சரியா ஆடலனாலும் மிஸ்டேக்ஸை டக்குன்னு ரியலைஸ் பண்ணிட்டு பவுன்ஸ் பேக் பண்ணி பிளான் பிக்கு போற மனநிலையும் வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி அந்த ஏர்லி மார்னிங் 30-45 மினிட்ஸ் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்க போகுது. ஒரு 40-50 ரன் ஸ்டாண்ட் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், but still England will come back. இன்னைக்கு எப்படி நாயரும் ராகுல் ஆட்டு கூட ஒரு ஸ்டாண்ட் வந்தது, அதுக்கு அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா 3 விக்கெட் எடுத்து உலுக்கி எடுத்துட்டான். ஸோ அதுதான் அந்த beauty of test match. Fifth day pitch Lords கொஞ்சம் கடுகத்துனா அன்இவன் பவுன்ஸும் இருக்குது. இங்கிலாந்தும் வந்து they got everything to play for, home support இருக்குது. பட் I think இந்தியாவுக்கு டைனி பிட் எட்ஜ் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டோட்டல் வந்து ஒரு மாதிரி ரெண்டு கட்டான் டோட்டலா இருக்குது. 250 280னா வேற மாதிரி இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். 190ன்றது வந்து பயங்கர ஹியூஜ் டோட்டல் கிடையாது. நான் ஓகே ஆட் பால் இங்கேயும் மேலே இங்கேயும் வருது தவிர நான் சொன்ன மாதிரி விஷியஸ் பிச்சு கிடையாது. இது பயங்கரமா எல்பிடபிள்யூ அடிக்கடி உருண்டுண்டு அந்த மாதிரி ஸ்டம்பை வந்து கோன் அடிக்கிற மாதிரி பிச்சு அப்படி கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி கிளவ்லையும் ஸ்பிளைஸ்லயும் பந்து பட்டு தெரிச்சுன்னு போல அந்த மாதிரி பவுன்ஸ். ஸோ ஒரு மாதிரி மேனேஜபிள் பிச்சு தான் அது டெஃபினட்டா.
இப்ப KL Rahul உக்கு வந்து ஓக்ஸ் வந்து ஒரு கேட்சை மிஸ் பண்ணாரு. அந்த ஒரு கேட்ச் வந்து இங்கிலாந்துக்கு வந்து பாதகத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கா?
அதுல இருந்து அப்கோர்ஸ் ரிகவர் ஆகிட்டு தானே கார்ஸ் போட்டாரு. அதுக்கப்புறம் 3 விக்கெட் எடுத்துட்டாங்க இல்லையா? They keep moving on. அது அப்கோர்ஸ் அது just one of those things. பாத்தீங்கன்னா கை ரெண்டு கையில போனதுனால கோணாமானான்னு கை இப்படி ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன்.
பட் KL Rahul தான். பட்
ஒரு கையில போயிருந்தா கூட தேவையில்லையோ, வந்து ஒட்டின்னு இருக்குமோ என்னவோ தெரியல. அந்த மோமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரியாக்ஷன் கேட்ச்ன்றான். நீங்க பிளான் எல்லாம் பண்ண முடியாது, டக்குன்னு உங்க ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் தான் உங்களுக்கு டக்குன்னு. அதுவும் போலர்ஸ் ஃபாலோ த்ரூ டயரிங்கா போச்ச தலை கூட கொஞ்சம் கீழே இருக்கும். அந்த எஃபர்ட்டுக்கு அப்புறம் டக்குன்னு பந்து வரைச்ச ஒரு டைனி பிட் நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க, ஷாக்கா இருக்கும், சர்ப்ரைஸா இருக்கும். அந்த சமயத்துல கை சரியான இடத்துல இருக்கணும்ன்ற வந்து ஒரு ஹோப்பு தான், சரியா அமைஞ்சிருக்கணும், அமையல, அதுக்கும் அப்பாற்பட்டு போய் குத்திட்டாருன்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கு இந்தியாவுக்கு சாதகமா போயிட்டு, ஏன்னா ஒரு பெரிய மீனை பிடிச்சிருக்கலாம், திமிங்கலமே பிடிச்சிருக்கலாம் KL Rahul எடுத்திருந்தா. பட் ஓகே, இந்தியா பொறுத்தவரை இந்தியன் ஃபேன்ஸ்க்கு ராகுல் இருக்கான்றது ஒரு அசர்ட்டிவ், ஒரு ஹோப், நம்பிக்கை எல்லாமே கொடுக்குறது டெஃபினட்டா.
ஓகே சார், என்ன நம்ம இப்ப இந்த Lords ல வந்து 3 நாள் பிட்ச பார்த்தோம். பட் 3 நாள்ல இருந்த ஒரு மாற்றம் 4th டேல இன்னைக்கு நம்மளால பார்க்க முடிஞ்சது. நிறைய பால்ல மூவ்மெண்ட் தெரிஞ்சது. 5th டே இது இன்னும் அதிகமாகுமா?
அதிகமாகுமான அந்த பவுன்ஸ் தான் கொஞ்சம். அப்கோர்ஸ் இங்கிலாந்து கண்டிஷன்ஸ் எப்பவுமே இங்கிலாந்துல எப்பவுமே சொல்லுவான், கேப்டன்ஸ் எல்லாம் ஹோட்டல்ல இருந்து வெளில வரைச்சி எப்ப பார்த்தாலும் கர்ச்சீப் எடுத்துன்னே நடப்பான், எந்த பக்கம் காத்து அடிக்கிறது, நார்த் ஈஸ்டர்லி சவுத் வெஸ்டர்லி இப்படிதான் பேசினே இருப்பான் கலோக்கியல் லாங்குவேஜ்ல. அதுக்கு அப்பாற்பட்டு பிச்சை கீழே பார்க்க மாட்டான், வானத்தை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் கண்டிஷன்ஸ் மாறுன்ற மாதிரி எப்பவுமே ஒரு இங்கிலாந்துல ஒரு ட்ரெடிஷன், ஒரு அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரிக் கண்டிஷன்ஸும் வெதர் பேட்டர்ன்ஸும். பட் இப்போ ஒரு ஹீட் வேவ் இருக்கிறதுனால பிச்சும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கோதுமை கலர்ல இருக்குது, வீட்டிஷா பிளாட்டிஷாவும் இருக்குது, நல்லா தான் இருக்குது. நிறைய லைவ் கிரீன் கிராஸ் இல்ல டிஸ்டிங்டா தெரியுது பிச்சும் அவுட் ஃபீல்டும் அந்த கலர் கான்ட்ராஸ்ட். நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே 2 நிமிஷம் முன்னாடி சொன்ன மாதிரி, ஓகே ஆட் பால் மேல வருது, பவுன்ஸ் ஆகுது, ஸ்பிளைஸ்ல படுறது, ஆட் பால் கொஞ்சம் ஷூட் ஆகுது, அது வந்து சீம்ல படுறதா லெதர்ல படுறதா, எந்த அளவுக்கு இன்டென்சிட்டி ஆஃப் எஃபர்ட், இதெல்லாம் முக்கியம். Ben Stokes ஒரு டேஞ்சரஸ் போலர் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜோஃப்ரா Archer லாம் கூட அந்த பேஸ் எல்லாம் கேரி கீரி 140 எல்லாம் போடுறாரு தவிர கொஞ்சம் ஓவரா மேல போட்டு ஸ்விங் கடிக்குமா கடிக்குமான்னு சொல்லிட்டு ஃப்ளோட் பண்ணி விட்டார் தவிர ஸ்லாம் பண்ணல, சர்ஃபேஸ போட்டு பேஷ் பண்ணல. அது வந்து பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா மஸ்குலரா ஓடி வந்து ஓடி வந்து இன்டென்சிட்டி ஆஃப் எஃபர்ட்டோட பண்றது வந்து ஸ்டோக்ஸ் தான் பண்றாரு. ஓக்ஸ் கூட ஒரு மாதிரி ஸ்விங்க ட்ரை பண்ண 125 தான் போடுறாரு. Archer க்கு அந்த அளவுக்கு குதூகலம் இல்ல, ரிதம் இல்ல. பாத்தீங்கன்னா ஸ்டோக்ஸ் கொஞ்சம் வைட்டலா போடுறாரு, நல்லா மஸ்குலரா. அவர் அந்த ஃபாலோ த்ரூ வச்சா சொல்லிடலாம் ஈஸ்வர், ஒரு போலர் நல்லா போடுறாருன்னா பேட்ஸ்மேன் முன்னாடி வந்து நிக்கிறாங்க பாருங்க அந்த ஃபாலோ த்ரூல. அது வந்து எனர்ஜெட்டிக்கா பாயண்டா ஒரு அந்த கான்டெஸ்ட்ல நான் இருக்கேன், போட்டியில இருக்கேன்ற மாதிரி அந்த ஃபீல் குட் ஃபேக்டர், அந்த பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் வந்து ஸ்டோக்ஸ்ல அட்டகாசமா அந்த Stokes could be a huge huge factor நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த 3வது டெஸ்ட பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குங்கிறீங்க.
ஆமா, இப்போ சத்திக்கு டெஃபினட்டா என்ன பொறுத்தவரையும் டைனி எட்ஜ் இருக்குது, 55-45ன்னு சொல்லலாம் இப்போ சத்திக்கு. ஏன்னா ஆகாஷ் தீப் ஓகே ஒரு டெய்ல் அண்டர் விக்கெட் எடுத்துட்டாங்க, ஒரு ஸ்கோர் கார்டுல 4ன்னு காட்டுறது தவிர இன்னைக்கு அவுட் ஆகலைன்னா நாளைக்கு காத்தால ஃப்ரெஷ் நியூ மார்னிங்ல வந்து எடுத்துட போறாங்க. அது ஒரு பெரிய இது கிடையாது டெஃபினட்டா.
நாயர் கொஞ்சம் மேபி ஒரு இன்டிசைசிவ் லீவ் போதாத்துக்கு அந்த எண்ட்ல ஆடுறச்ச பர்டிகுலர்லி ஸ்லோப்ல பந்து உள்ளதான் வந்து இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட கேள்விக்கு சொன்ன மாதிரி அந்த ஸ்லிப் அந்த ஸ்லோப்ல பந்து உள்ள வர பந்தை வந்து போதாத்துக்கு ஆடவே ஆடாம அது ஒரு லீவுன்ற மாதிரி ஒரு ட்ரெட்ஃபுல் லீவ். அது ஒரு ஷாக்கிங்கா தான் இருந்தது. Poor choice of shot selection டெஃபினட்டா ஆடி இருக்கலாம். அதுதான் அந்த கான்சன்ட்ரேஷன். அந்த ஹை இன்டென்சிட்டியில பாத்தீங்கன்னா எவ்ரி டைம் நீங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணணும், இல்லைன்னா கொஞ்சம் இன்டென்சிட்டி குறைச்சிட்டு இன்டென்சிட்டி ஏத்தணும். ஸோ கொஞ்சம் ப்ராபப்ளி அது அவர் அந்த கான்சன்ட்ரேஷன் லூஸ் பண்ணதுனால, அந்த ஆக்யூரேட் பால் விட்டதுனால அவர் அவுட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு விக்கெட் கிடைச்சது. கில்லுக்கும் அந்த அளவுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு அளவுக்கு சரியாவே ஆரம்பிக்கல. இன்னைக்கு கில்லு கொஞ்சம் மாதிரி நர்வஸா இருந்தாரு. அதுதான் அதோட பலன். ஓகே, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் அதை ரெண்டுக்கு நம்ம கிரெடிட் கொடுக்கணும். கார்ஸ் என்னமா ஓடி வந்து ஓடி வந்து போட்டாருங்க, அந்த ரிதமிக்கா போட்டார் பாத்தீங்களா, அதுக்குதான் அந்த பலன் டெஃபினட்டா.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. 135 அடிச்சா இந்தியா வின் அப்படிங்கிற நிலைமையில இன்னைக்கு டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. டே 5ல என்ன மாதிரி ஷாட்டை எடுக்க போறாங்க, டிஃபென்ஸா ஆட போறாங்களா இல்ல அட்டாக்கிங்கா விளையாட போறாங்களா அப்படின்னு பார்ப்போம் சார். ஏன்னா அட்டாக்கா விளையாடுறதுக்கு Rishab Pant வராரு, டிஃபென்ஸா விளையாடுறதுக்கு ராகுல் இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் என்ன சாய்ஸ் ஆஃப் selection of shot?
கரெக்ட், நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த ரெண்டு டேர்ம் தான் கரெக்டா அழகா மர்ஜ் பண்ணி மேரி பண்ணோம். டிசைசிவா இருக்கணும், நம்ம என்ன பண்ண போறோம்ன்றது கிளியரா இருக்கணும். இதுல வந்து ஒன்னும் பெருசா யாரோ 100 அடிச்சு நாளைக்கு ஹானர்ஸ் போர்டுலாம் வரத்துக்குலாம் ஸ்கோர் கிடையாது. ஏன்னா முக்கியமான இன்சென்டிவ் என்னன்னா ஒரு பேரோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ 50 50 அடிச்சா கூட இல்ல 40 ஒரு மாதிரி ஒரு ஃபைட்டிங்கா ஒரு ஸ்டாண்டோ ஒன்றரை ஸ்டாண்ட் இருந்தா கூட போதும். Jadeja இருக்கார் ஷெட்ல, வாஷிங்டன் நல்லா டைட் ஆடுறார், போலிங் அட்டகாசமா போட்டு அவரும் பாயண்டா இருக்க போறார் டெஃபினட்டா. ஸோ ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. நிதிஷ் நல்ல டெக்னிக் காமிச்சார், அவரும் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டைட்டா ஆட்டு ஸ்ட்ரெயிட் பிளேட்ல ஆடுறாரு இந்த கண்டிஷன்ஸ்ல. ஸோ நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த 3 ஆல்ரவுண்டர்ஸும் பர்டிகுலர்லி போலிங் நல்லா போட்டு வைட்டல் பிரேக் த்ரூஸும் கொடுத்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா ஆடினதுனால இதெல்லாம் நல்லா ஒரு பாசிட்டிவ் சிக்னலா இருக்கு. ராகுல் 200 வச்சிருக்காரு, Pant 200 வச்சிருக்காரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல. அதுக்கப்புறம் அப்கோர்ஸ் நல்லாவும் ஆடிட்டு இருக்காரு. ஓகே, அந்த இன்ஜுரியில இருந்து எப்படி கம்பேக் பண்ண ஒரு ஹியூஜ் அக்கேஷன், ஹியூஜ் இன்சென்டிவ். 2-1 போறதோட என்ன பெரிய இன்சென்டிவ் இருக்க முடியும்? அதுவும் ஹெட் குவார்டர்ஸ் ஆஃப் கிரிக்கெட்ல Lords ல everything to play for. But having said that, இதை வந்து நம்ம இங்கிலீஷ் ஃபேன்ட்டியோ இங்கிலீஷ் டீம் மேனேஜ்மெண்ட்டையோ நம்ம சொல்ல போறது இல்லை இல்லையா? ஸோ அவன் நினைச்சிட்டு இருப்பான் எங்களுக்கு சான்ஸ் இருக்கு. அதான் பியூட்டி ஆஃப் டெஸ்ட் மேட்ச். டெஃபினட்டா யார் என்ன பண்ணாலும் நாளைக்கு அந்த ஃபர்ஸ்ட் 1 hour to 90 minutes ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்க போறது. அது ஒரு சிக்னல் டெஃபினட்டா கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், பார்க்கலாம். Lords ல வந்து 4வது வெற்றியை இந்தியா வந்து பதிவு பண்றாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.